அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து நம்ம எட்டாவது எழுத்து தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தால். தால் அப்படிங்கிறது தே மாதிரியே தான். ஆனால் தே வந்து நம்ம கொஞ்சம் அழுத்தி உச்சரிக்கிறோம், இது கொஞ்சம் லேசாக தால் அப்படிங்கிறத உச்சரிக்கிறோம். சரிங்களா? இப்போ வெளியிடம் பாருங்கள். இரு உதடுகளையும் சேர்க்கக்கூடாதான், பற்களையும் சேர்க்கக்கூடாதான். நாக்கினுடைய அந்த நுனி பகுதி முன் மேற்பற்களை அழுத்தமாக தொட வேண்டும். குரல் வந்து வல்லோசையுடன் ஒலிக்க வேண்டும். வல்லோசை அப்படின்னா என்ன? எக்கோ சவுண்டு மாதிரி, ஒரு இடத்துல பட்டு அந்த சவுண்டு வெளிவர மாதிரி. இது வந்து 3-4 எழுத்து சேர்த்து நம்ம படிப்போம்னா, அப்படி படிக்கும்போது இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிரும்னா இன்ஷால்லா இந்த வல்லோசைங்கிறத நான் சொல்கிறேன் அங்கிட்டு. இதை எப்படி சொல்லணும்? தால் தால், தே மாதிரி தே தால். ஏன்னா தே கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து சொல்கிறோம், இது தால் அப்படிங்கிறது. இப்போ ஒம்போதாவது எழுத்து. இதை எப்படி சொல்லணும்னா சே சொன்னோம்ல, அலிப் பே தே சே, அந்த சே மாதிரியே தான். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்? அந்த நுனி நாக்கை வெளியில் கொண்டு வந்து பாப்பாவுக்கு நாக்கு தூர்த்த மாதிரி நாக்கை பட்டையை வச்சு சொல்லணும்னு சொன்னோம்ல, அதே மாதிரி தான் இதை உச்சரிக்கணும். லால் லால் சொல்லி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். கண்ணாடி முன்னாடி நின்று லால் ஹே லால் ஹே அப்படின்னு. ஏன்னா இப்போ வெளியிடம் பார்ப்போம். இரு உதடுகளையும் சேர்க்க வேண்டாம், இரு பற்களையும் சேர்க்க வேண்டாம். நுனி நாக்கு முன் மேற்பற்களின் வலது ஓரத்தை ரொம்ப லேசாக தொட்டால் போதும். குரல் வந்து கொஞ்சம் மெல்லியதாக இருக்கணும். அழுத்தி தால் அப்படின்னு சொல்லக்கூடாது. தால் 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 வேற, தால் வேற. தால் ஹே தால் ஹே கௌசர் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி லால் லால் ரக்கர அப்படின்னு சொல்லணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த ஒரு எழுத்தை மட்டும்னா ரே. இதோட 10வது எழுத்து ஆயிட்டு ரே. இரு உதடுகளையும் சேர்க்க வேணாம், பற்களையும் சேர்க்கக்கூடாது. நாவினுடைய வலது ஓரம் முழுவதும் கடவாய் பற்களின் ஈர லேசாக தொடணும். குரல் வந்து சுழலோசையுடன் வெளிப்பட வேண்டும். இயற்கையிலே நம்ம வந்து ர சொல்லும்போது ர என்ன ர ரவை அப்படின்னு சொல்லும்போது அந்த ர உச்சரிக்கும் போதே நாக்கு சொலண்டு வரும். எப்படி வரும்? இந்த பாப்பா சொல்கிற மாதிரி தான். ஏன்னா நாக்கை வச்சு வண்டி ஓட்டுங்கள்ல, அதே மாதிரி தான். சரிங்களா? ரே ரே ரே. அலிஃப் பே தே ஹே ஜீம் ஹே ஹே தால் லால் ரே. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து கவனிங்க. யாருக்காவது தெரியலன்னா உங்களுக்கு அனுப்பி வைங்க. நன்மையை நாடி அல்லாஹ் அதற்குண்டான கூலியை உங்களுக்கு இம்மை மறுமையிலும் வழங்கி அருள் புரிவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.